Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம 1 நாளாகமம் 21லிருந்து 29ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாய் இருந்தால் பாக்கியவானாய் இருப்பாய். செகண்ட் கொஸ்டின், நீ பலங்கொண்டு தைரியமாய் இரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேர்ட் கொஸ்டின், இவையெல்லாம் கர்த்தருடைய கரத்தினால் எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டது என்றான். ஃபோர்த் கொஸ்டின், தேவதூதன் தன்னுடைய பட்டயத்தை உரையிலே திரும்ப போட வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஃபிஃப்த் கொஸ்டின், SOLOMON தன் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே கர்த்தருடைய சிங்காசனத்தில் ராஜாவாய் வீற்றிருந்து பாக்கியசாலியாய் இருந்தான். இஸ்ரவேலர் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். சிக்ஸ்த் கொஸ்டின், ஆரோனின் குமாரர் நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்பவர்கள். செவன்த் கொஸ்டின், தேவன் ஏமானுக்கு 14 குமாரரையும் 3 குமாரத்திகளையும் கொடுத்தார். எய்த் கொஸ்டின், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தை இளைப்பாறி இருக்க பண்ணினார். நைன்த் கொஸ்டின், யோவாப் ராஜாவின் படைத்தலைவனாயிருந்தான். 10th question, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, இஸ்ரவேலை ஆளும் கர்த்தருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு கர்த்தர் தாவீதின் குமாரரில் யாரை தேர்ந்தெடுத்தார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் சனிக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப்லேயோ இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயோ சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க எல்லாரும் தான். ஸோ இதில் வின் பண்ணியிருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர், ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. Friends, 1 நாளாகமம் 1 to 10 அதிகாரங்கள்லேருந்து கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்களுடைய வின்னர்ஸ் லிஸ்ட் வந்து நான் அப்புறமேட்டு அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லோரும் தான். ஸோ இதில் வின் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா Jessie sister. So congratulation sister. Friends, winners எல்லாத்துக்குமே நம்ம வந்து டைரி அண்ட் பென் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இந்த டைரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆண்டவருடைய வசனத்தை குறித்து நிறைய நோட்ஸ் எடுக்கிறதுக்கு, ப்ளஸ் நிறையா வெறும் பிரசங்கத்தோட நோட்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் படித்து டெய்லியும் வாசிக்கும் போது ஆண்டவர் உங்களோட கூட என்ன பேசுகிறாரு, ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் அதில் எழுதி பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயரில் இருந்து தான் இந்த டைரி வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து வின்னர் லிஸ்ட் மட்டும் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ சர்ச்சில் வந்து பாஸ்டர் வந்து உங்களுக்கு அதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஆன்சர் பண்ணவங்க எல்லாருக்கும் கர்த்தருடைய கர்த்தருடைய கிருபைக்கு அவருக்கு நன்றியும் உங்களுக்கு வந்து நன்றியும் செலுத்துகிறோம். ஸோ தொடர்ந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் பண்ணுறதை காட்டிலும் பைபிள் நல்லா வாசிக்கிறது அதுவே எங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். கர்த்தருக்குள்ளே பலப்படுங்க. நன்றி. அடியில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்தையும் ஸோ நம்ம சேனலோட நேமும் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா நோட்ஸ் எடுக்கிறதுக்கு மற்ற காரியங்கள் எல்லாத்துக்கும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கர்த்தருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.